நம்ம நாட்டில் உள்ள நிறைய மருத்துவ குணமுள்ள மூலிகைகளை வந்து வெளிநாடுகளை செக் பண்ணாங்க, அங்கே ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கீழே நாடுகளை செக் பண்ணாங்க, ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வீடியோ எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு உண்மையே சொல்கிறேன், இந்த மேலே நாடுகள், கீழே நாடுகள், வெளிநாடுகள் எல்லாமே நம்ம நாட்டோடைய ஆரோக்கியத்தில் அவ்வளோ அக்கறை இருக்குமா? சத்தியமாக இருக்காது. ஆனால் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம நம்ம நாட்டு மேலுடைய ஆரோக்கியத்தில் அவங்க அவ்வளோ அக்கறையாக இருப்பாங்க அப்படின்னு ஆர்டிக்கல் வெளியிடுறாங்க அப்படின்னு நிறைய பேர் இப்போ பேசும்போது அப்படி தான் பேசுகிறாங்க. இந்த ஒரு ஏதாவது ஒரு டயட்டை பற்றி பேசும்போது இந்த ஆர்டிக்கல் வந்து அந்த வெளிநாட்டில் பார்த்தது, இந்த ஆர்டிக்கல் இங்கே பார்த்தது, அதுக்கான எவிடன்ஸ் இந்த இருக்குது அந்த இருக்குன்னு இங்கே உள்ள ஃபுட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அதை கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. அவங்க அவ்வளோ நல்லவங்களாம் கிடையாது. ஒரே ஒரு விஷயம், நம்ம இடையில நம்ம நம்ம நாட்டில் எத்தனை வைரஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆனிச்சு, ஏதாவது ஒரு வைரஸ் இங்கேருந்து ப்ரொடியூஸ் ஆகி அங்கே போணுச்சா? கிடையாது. மேலை நாடுகள்லேருந்து ப்ரொடியூஸ் ஆகி இங்கே வந்துச்சு. அதுக்கு வேக்சின் போட்டால் நிறைய பேர் இறந்தாங்க, எவ்வளோ தான் கஷ்டப்பட்டோம். எந்த ஒரு வைரஸும் நம்ம நாட்டிலேருந்து ஸ்ப்ரெட் ஆகி போகலே தவிர மற்ற நாடுகள்லேருந்து நம்ம நாட்டுக்கு வருது. அப்போ நம்ம ஹெல்த் சிஸ்டம் மேலே அவங்க எவ்வளோ அக்கறை வச்சுருப்பாங்கிற ஒரு உள்நோக்கமான ஒரு அரசியலை நம்ம புரிஞ்சுக்கணும். அது எங்கே நிறைய பேருக்கு புரியுது. அதெல்லாம் இல்லை, எதுக்கு எடுத்தாலும் வெளிநாடுகளை கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. உன் நாட்டில் ஒரு தவறு இருக்குது அப்படின்னா நீ தான் கண்டிக்கணும். அந்த தவறு குப்பையாக இருக்குன்னா அந்த குப்பையை நீ தான் சுத்தம் பண்ணணும். நீ குப்பையாக இருக்குன்னு நீ பேசிக்கிட்டே ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டீங்கன்னா அவன் அங்கேருந்து அதை உன்னைய பார்த்து தான் துப்புவானே தவிர வேற அவனையும் பார்த்து துப்ப மாட்டான். அதுதான் உண்மை. அவன் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நீ ஒரு உன் நாடு குப்பையாக இருக்குங்கிறத நீ சொல்கிறனா, நீ உன்னை நீ துப்பி உன்னை நீனே துப்பிக்கிற மாதிரி தான். உன் நாட்டில் உள்ள சிஸ்டங்கள் சரியில்லை அப்படின்னா நீ தான் உன்னைய பார்த்து துப்பிக்கிறத. நீ இங்கே தானே வளர்ந்த, நான் அந்த நாட்டில் வளர்ந்து இங்கே இருக்கியா? அப்படி தான் நிறைய பேர் நடந்துக்கிறாங்க. அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் வெளிநாடுகளை கம்பேர் பண்ணுறது. இன்னொரு விஷயம், நம்ம நாட்டிலோட மக்கள் தொகை அதிகம் எல்லா நாடுகளையும் கம்பேர் பண்ணும்போது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவ்வளோ மக்கள் தொகை உள்ள நாட்டை ஒரு ரொம்ப கம்மியாக உள்ள மக்கள் தொகை உள்ள நாடுகளோட கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அங்கே டேக்ஸ் அவ்வளோது, இங்கே டேக்ஸ் இவ்வளவு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இவ்வளோ மக்கள் தொகையுள்ள ம மக்களுக்கு உள்ள வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குறதுக்கு என்ன தான் பண்ண முடியும்? டேக்ஸ் போடாமல் என்ன தான் பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்கள். ஆனால் அதை பற்றி யாரும் பேச மாட்டேன். டேக்ஸுங்கிறது எனக்கும் கஷ்டம் தான், எல்லாருக்குமே கஷ்டம் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அந்த கம்பேரிசன் அப்படிங்கிறது தவறுங்கிறதுக்கு சொல்ல வரேன். நம்மளுடைய டேக்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், அதுக்கு என்ன பண்ணலாம், அடுத்த வழியில் என்ன பண்ணலாம்? முதல்ல இன்னொரு விஷயம், நம்ம சுயசார்பாக நம்ம யோசிக்கிறோமா மட்டும் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி சுயசார்பாக நடந்துக்குங்கன்னு சொல்லிட்டு நம்ம உள்நாட்டு பொருள்களை வாங்குங்க, உள்நாட்டில் உள்ள நிறைய விஷயங்களை பண்ணுங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. வெளிநாடுகளேருந்து இறக்குமதி அதையும் வாங்குங்க. ஆனால் உள்நாட்டிலையும் கொஞ்சம் உற்பத்திகளை அதிகப்படுத்துறதுக்கு உள்நாட்டு பொருள்களை வாங்குங்க, செய்யுங்க, உள்நாட்டு மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு நிறையா விஷயங்கள் நடந்துக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. யார் கேட்குற? இங்கே உள்ள அடிப்படையான விவசாயிகளுக்கு எத்தனை பேர் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம்? ஒருத்தர் கூட இதுக்கு அவன் காய்கறியை கொண்டாந்து கொட்டுறான், ஆக இப்படி கொட்டுறானேன்னு நம்ம என்னைக்காவது இந்த வீடியோ ஒரு நியூஸில் அப்படி பார்த்துட்டு போயிட்டே இருக்கும், அவ்வளோதான். சரி, அவன் காய்கறி இனிமேல் இந்த அளவுக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்கு நம்ம என்ன வழிகள் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த நம்ம சுயசார்பாக யோசிக்கிறதே இல்லை. எவனோ ஒருத்தன் விவசாயம் பண்ணுறான், எவனோ ஒருத்தன் கொண்டாந்து விற்கிறான், நம்ம போய் பைசா கொடுத்து வாங்குறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நமக்கு இந்த பைசா கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு நிலை வந்துச்சுன்னு வச்சுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணோன்னா அவன் வந்து ஒரு கிலோ அரிசியை அவன் போடுவான், ரெண்டு ரெண்டாயிரரூவா போடுவான், மூவாயிரரூவா போடுவான். என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஃபஸ்ட்டு சுயசார்பு வாழ்க்கையை வாழணும். நம்ம சுயமாக நம்மளுடைய நாடு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கணும். அந்த மாதிரியான ஒரு தேசப்பற்று வேணும்.
ஆனால் எதுக்கு எடுத்தாலும் வெளிநாடுகளை கம்பேர் பண்ணிங்கன்னா உங்கள்ட்ட தேசப்பற்றெல்லாம் கிடையாது, உங்கள் எண்ணமே வேறு. என்னை கூட சில பேர் திட்டலாம், நான் அரசியல் பேசுகிறேன், அது பேசுகிறேன், இது பேசுகிறேன், திட்டினா திட்டிட்டு போங்க, கவலையே கிடையாது. என்னையை பொறுத்த வரையும் என் நாட்டில் தப்பு இருந்துச்சுன்னா நான் கேட்கணும், நான் அதை திருத்திக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் யோசிக்கணும். அதை நான் அப்படி தான் நான் யோசிக்கிறேன். எதுக்கு எடுத்தாலும் தூக்கி வெளியில் பப்ளிக்காக ஒரு வீடியோ போடுறதுங்கிறது அது திருத்திக்கிறதுக்கான வழியிலே அதில் போடுறது கிடையாது. திட்டுறதோடு சரி, அதை வெளிநாடுகளோட கம்பேர் பண்ணுறதோடு சரி. நிறையா பேர் அதெல்லாம் முடியாது. அது வந்து என்ன சொல்கிறது, அதெல்லாம் வந்து ஒரு உள்நோக்கம், இது ஒரு உள்நோக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நாடு எல்லாம் கெட்டு போகணுங்கிற உள்நோக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் இருந்துட்டு போங்க. முதல்ல தேசப்பற்றோடு இருங்க. தேசப்பற்றோடு இங்கே உள்ள மூலிகையில் ஆதரவு கொடுங்க. இங்கே உள்ள எத்தனையோ மூலிகை, நான் உண்மையாக சொல்கிறேன், ஒரு விஷயம் சொல்கிறேன், இங்கே உள்ள மூலிகைகளை சரியாக, நான் சொல்கிற வார்த்தையில் புரிஞ்சுங்க, சரியாக முறைப்படி அது எவ்வளோ எடுக்கணும், எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், ஒரு வாரத்துக்கு இத்தனை தடவை எடுக்கணும், இல்லை மாதத்துக்கு இத்தனை தடவை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சரியாக ஒரு மூலிகைகளையும் மருத்துவ குணம் உள்ள உணவுகளையும் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நிறையா பேர் மருத்துவ மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியமே குறையும், நிறைய குறையும். ஏன் நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே பாருங்கள், எத்தனையோ பேர் இன்றைக்கி மூலிகை விஷயங்கள் எடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. காரணம் என்ன? எல்லாருக்கும் புரியும். ஒரு சிஸ்டத்தில் வந்து நமக்கு அந்த அளவுக்கு ஒரு நமக்கு ஏதோ ஒன்று கிடைக்கல அப்படிங்கிறத யோசிச்சு இன்றைக்கி நிறைய பேர் மூலிகைகளை நம்ம ஏதாவது எடுத்து பண்ணிக்க முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. மூணு சிறுதானியங்களையும் கருப்பு கவுனி அரிசியும் ஒரு பத்து பத்து பதினஞ்சு வருஷமாக இல்லை. ஆனால் இப்போ இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அதுதான் நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நிறையா மருத்துவ குணமிக்க விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அதை எடுத்து இது சரி இருக்காது, அது சரி இருக்காது, அது சரி இருக்காது. ஒரு காலத்தில் எனக்கு தெரிஞ்சு பழைய சோறுனால தான் சர்க்கரை வியாதி வரும்னு சொன்ன ஒரு குரூப்பு இருக்குது. எனக்கு தெரியும், நான் லைவாகவே பேசுவேன், லைவாகவே பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி இந்த பழைய சோறு எடுத்து வச்சுக்கிட்டு பேசுது இன்றைக்கி மக்கள். பழைய சோறு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறது பேசுது. ஆனால் அந்த காலத்தில் பழைய சோறு சாப்பிட்டியா அவ்வளோதான். இன்றைக்கும் நிறையா பேர் கேட்டுப்பார், ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்கள்ட்ட கேட்டுப்பார், ஆமான்னு சொல்லுவாங்க. இது யார் சொன்னதுன்னு கேட்டாலும் சொல்லுவாங்க. இப்படி தான் நம்மளோட உணவு முறையில் எல்லாத்தையுமே ஒழிச்சிட்டாங்க. பானையிலேருந்து அடுப்புலேருந்து எல்லாத்தையுமே ஒழிச்சாச்சு. எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு இன்றைக்கி வந்து ஆமாம் திரும்ப பழைய நிலைமைக்கு போனால் தான் உடம்பை காப்பாற்றிக்க முடியும்னு நினச்சிட்டு உட்காந்து நம்ம பழைய நிலைமைக்கு போக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். தயவு செஞ்சு எனக்கு சில பேர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் சில பேர் இந்த மாதிரி நம்ம வெளிநாடு வெளிநாடுகளோட நம்ம நாடை கம்பேர் பண்ணுறாங்கனாவே அவங்கள பற்றி புரிஞ்சுக்குங்க, அவங்க எப்படிப்பட்டவங்கிறத புரிஞ்சுக்குங்க. தயவு செஞ்சு அவங்க தான் நம்ம நாட்டுக்கு எதிரியே எனக்கு தெரிஞ்சு. அவங்க தான் நம்ம நாடோட வேறு நாடை கம்பேர் பண்ணி நம்ம நாடு மோசம்னு சொல்கிற ஒருத்தவங்க தான் நம்ம நாட்டுக்கான எதிரியே என்னைய பொறுத்த வரைக்கும். நம்ம நாட்டில் தப்பு நடந்தால் நம்ம தான் கேட்கணும், நம்ம அதை திருத்திக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும். ஓட்டு மூலியமாக நம்மளுடைய இதை நிரூபிக்கணும். அதை விட்டுட்டு வெளிநாடுகளில் சப்போர்ட் அப்படியே அவங்கள சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்னாவே அது உண்மையான தேசப்பற்று கிடையாது.